அடித்த மழையில் வாசத்தர முழுக்க பாசி பிடிச்சி போய் கிடக்கு. அந்தளவுக்கு மழை அதிகம். ஒரு நாளைக்கு காற்று மேலே அடிச்சதுன்னா அப்புறம் 3 நாளைக்கு மழை பூந்துக்கிட்டு அடிக்குது. இன்றைக்கி காலையிலே சூரிய பகவான் நல்லா சுள்ளுன்னு வந்துட்டார். எப்படா மழை விட வயக்காட்டில் வேறு வேலை கிடக்கேன்னு நினச்சிட்டே இருந்தோம். இன்றைக்கி வயக்காட்டில் வந்து கொஞ்சம் மருந்து அடிக்கிற வேலை இருக்குது. ஒரு 2 அண்ணனுங்க வந்திருக்காங்க. அப்புறம் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பார்ப்பாங்க. காலையில் சமைக்கும் போதே அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சிருவா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த வீடியோவோட லாங்குவேஜும் நம்ம குரலும் ஒரிஜினலாக இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஒரு 2 நாளாக வந்து கௌரி சாந்தகுமாரி சிஸ்டர் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீடியோ வந்து வேறு மொழியில் வருது, இங்கிலீஷில் வருது, உங்கள் குரலே கிடையாது, இந்த வீடியோ பார்க்கவே சகிக்கல அப்படின்லாம் வேறு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் அதுலேயும் சொல்லியிருக்காங்க, இல்லை தமிழில் தான் வருது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா உங்கள் செட்டிங்ஸை கொஞ்சம் தமிழ் லாங்குவேஜில் மாற்றி கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோவோட லாங்குவேஜும் குரலும் நம்மள்தான் அப்படின்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ வேறு லாங்குவேஜில் வருதுன்னு அவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். அதே மாதிரி வீடியோவில் வந்து நம்ம வீடியோவில் வேறு ஏதோ மாற்றம் இருக்குது, அப்படி இல்லைன்னா என் சைடு ஏதாவது பிழை இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். அப்போ நான் அதை சரி பண்ணிப்பேன். இன்றைக்கி காலை சாப்பாடு சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி, அப்புறம் தக்காளி சட்னி தான். அண்ணனுங்க வேலையை முடிச்சுட்டு வரதுக்கு மணி 10க்கு மேலே ஆயிடுச்சு. எப்பயுமே இந்த மாதிரி வயக்காட்டில் வேலைன்னா காலையிலே ஒரு 6 மணிக்கெலாம் வந்து 10 மணிக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு அவங்க திரும்ப ரிட்டன் போகணுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்து போச்சு. இடையில நீங்கள் வந்து சாப்பிட்ருங்க, ரொம்ப நேரம் கிடக்காதீங்கண்ணா அப்படின்னு. இல்லைப்பா அது இடையில சாப்பிட்டுட்டு வேலை பார்த்தா அது செட் ஆகாது, நாங்கள் வேலையை முடிச்சுட்டு ஒரு வழியாக குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு போகிறோம். நாங்கள் வீட்டில் சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு இடையில எனக்கு டைம் கிடச்சுன்னா அவங்கள கூட போயிட்டு நான் வயக்காட்டில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இப்போ நிறைய கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, கமெண்ட் பண்ணால் உடனே ரிப்ளை வரலன்னா யாருமே கோச்சிக்காதீங்க. எனக்கு டைம் கிடச்சிதுன்னா நான் உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தான் எனக்கே அது நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகுது. அதனால் எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. அண்ணனுங்க சாப்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் அப்புறம் நானுமே அப்புறமா தான் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தேன். சில நேரம் வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது ரொம்ப பசி எடுக்கும். ஆனால் கொஞ்சோண்டு வேலை மட்டும் பெண்டிங்கில் இருக்கும். அப்போல்லாம் நாங்கள் என்ன நினைப்போம்னா, இந்த வேலையை ஒரு வழியாக முடிச்சுட்டு போனால் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக ரெஸ்ட் எடுக்கலாம், அதுக்கப்புறம் ஆட்டு மாட்டை பார்க்கலாம்னு நினச்சிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வர்றது.